சிங்கப்பூரிலிருந்து இலங்கை நோக்கி பயணித்த ஸ்ரீலங்கன் விமானம் ஒன்று பாதுகாப்பு காரணங்களுக்காக அந்த நாட்டு அதிகாரிகளினால் மீண்டும் தரையிறக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இன்று காலை பதிவானது. யூஎல் முன்னூற்று ஒன்பது என்ற இலக்கத்தை கொண்ட பயணிகள் விமானமே சிங்கப்பூரின் சாங்கி சர்வதேச விமான நிலையத்தில் இவ்வாறு தரையிறக்கப்பட்டுள்ளது.
இன்று அதிகாலை இடம்பெற்ற இந்த சோதனை நடவடிக்கை தொடர்பாக ஸ்ரீலங்கன் விமான சேவை இன்று மாலை அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. குறித்த விமானத்தில் ஏறுவதற்கு சிறிது நேரத்துக்கு முன்னதாக ஐந்து பயணிகள் சிங்கப்பூர் போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அந்த விமானம் பயணத்தை ஆரம்பித்துள்ளது. எனினும் குறித்த விமானம் பயணத்தை ஆரம்பித்து குறுகிய நேரத்திற்குள் அதனை மீண்டும் தரையிறக்குமாறு கட்டளையிடப்பட்டுள்ளதுடன் அதில் பயணித்த மேலும் மூவரை தமது கட்டுப்பாட்டில் வைத்து சிங்கப்பூர் போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். மேலும் விமானத்தில் இருந்த அனைத்து பொதிகளும் சோதனைக்குட்படுத்தப்பட்டதாக ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனம் விடுத்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திடீர் சோதனை நடவடிக்கை குறித்து சிங்கப்பூர் சிவில் விமான சேவைகள் அதிகார சபை இதுவரை எவ்வித அறிவிப்புகளையும் விடுக்கவில்லை எனவும் ஸ்ரீலங்கன் விமான சேவை சுட்டிக்காட்டியுள்ளது.